Sri Balasubramaniar அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 8 விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மீனம் ராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி, உபய ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனம் ராசிக்கு பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் என்ன சொல்லுது, ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய புத்தாண்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மீனம் ராசியை பொறுத்த வகையில் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பமாயிருச்சு. இப்போ ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் குதிச்சாச்சு. ஜென்மச்சனி அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. சனி பகவான் ராசியிலே வந்து அமர்ந்துட்டார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், மன ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும், தொழில் வேலையில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஆமாம், சுறுசுறுப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சோம்பேறித்தனத்துக்கு தள்ளி போடணும். அது மட்டும் இல்லாமல் தள்ளி போடுதல், பிறகு செஞ்சுக்கலாம் நினைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கணும். அதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நீதி நேர்மை தவறாது நடந்துக்கணும். எதையாவது பொய் சொல்லி எங்கேயாவது மாட்டிக்கப்படாது, அசிங்க அவமானத்தை தேடி தந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மனம் சார்ந்த தடுமாற்றம் இல்லாமல் மனதிற்கு உண்மையாக நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் குணநலன்கள். கூடுமான வரையும் தர்ம காரியங்கள், தான தர்மங்களை செய்யணும். கிட்டத்தட்ட ஒரு 10% உங்களோட வருமானத்திலேருந்து சேரிட்டி செய்யணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலத்தில், இந்த ஜென்மச்சனி காலத்தில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் பாதிப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
உங்களோட சுற்றம் நட்பெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்க வழிவகைகள் நடக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ தொழில் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படி இருக்கார் அப்படின்னா ராசியிலே வந்து இப்போ அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? சூரிய பகவான் வந்து அமர்ந்துட்டார். இப்போ வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தீவிரமாக எடுக்கணும். எடுத்தால் தான் வேலை, தொழில், வேலைங்கிற விஷயம் சிறப்பாக போகும். நீங்கள் யார் என்னன்னு நிரூபிக்க வேண்டிய காலகட்டம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட வேலையை முழுமையான முயற்சியோடு செய்யணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் மறைந்திருக்கிறார். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் செஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முடங்கி போயிடாம தைரியம் தன்னம்பிக்கையோடு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உறுதியான வேலையில் நீங்கள் யாருன்னு நிரூபிப்பீங்க. கிட்டத்தட்ட வேலைப்பளு எவ்வளவு கூட இருந்தாலும் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் அங்கீகாரமும் சிறப்பாக கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் தொழில். தொழிலதிபதினு சொல்லக்கூடியவரும் குரு தான். அவர் பரிவர்த்தனை யோகம் செய்கிறதுனால வியாபார தளத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரம் இருக்கும். சிறு சிறு பயணங்களால் லாபம் வரும். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு செய்யணும். செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமாம், இப்போ முதலீடுகள் செய்யலாமா அப்படின்னா வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயத்த முதலீடுகள் செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் உச்ச பலத்தில் இருக்கிறதுனால, அதனால பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் தாராளமாக தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் உழைப்பை அதிகரிங்க. நல்ல வருமானம் நல்ல அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இவெல்லாம் ஏழரை சனி காலமாக இருக்கே, இதெல்லாம் செய்யலாமா, ஜென்மச்சனியாக இருக்கே, இதெல்லாம் செய்யலாமான்னு ஒரு கேள்வி வரும். ஒன்றும் பயப்பட வேணாம். சனி பகவான் அப்படிங்கிறது கர்மக்காரகர், தொழில்காரகர், ஜீவனக்காரகர் தான். அவர் வந்து உழைப்பின் மூலமாக வருமானத்தை குடிக்கக்கூடியவர், தொழில் சார்ந்த விஷயத்தை வந்து அதிகரித்து தரக்கூடியவர், தொழிலாளர்களை கொடுக்கக்கூடியவர், தொழிற்சாலைகளை உருவாக்கக்கூடியவர், கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடியவர். அதனால இது சார்ந்த தொழில் வேலை அமைப்புகள் சார்ந்த வியாபாரம் சார்ந்த அமைப்புகளில் அவர் உறுதியாக உங்களுக்கு உதவிகளை செய்வார். ஒன்றும் பயப்பட வேணாம். ஆனால் இப்போ என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நல்லதொரு தசாபுத்தி அமைப்பு உங்கள் ராசியில் உங்கள் லக்கணத்துக்கு நடக்கணும். உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்கள் லக்கணத்துக்கு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா அது யோகம் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதுவும் குருவோட சுபரோட வீட்டில் இருக்கிறதுனால, குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அவரோட பாதிப்பு அப்படிங்கிறதும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தற்காலிகமாக பரிவர்த்தனை யோகமும் இருக்கிறதுனால ஒரு பெரும் பாதிப்பு இல்லாமல் சிறப்பாக ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும்.
அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான காலகட்டம் தான். இதில் முக்கியமாக மீனராசி அன்பர்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே மீனராசி அன்பர்கள் பொறுத்த வகையில் சொன்ன கமிட்மெண்ட் படி நம்ம நடந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. நாளைக்கு ஒரு வேலையை செய்யணும்னு திட்டமிடுவீங்க, மறுநாள் அந்த வேலை நாளை மறுநாள் தள்ளி வைப்பீங்க, இல்லைன்னா சாக்கு போக்குகளை சொல்லுவீங்க. இதெல்லாம் இந்த சனி பகவான் ஜென்மச்சனிக்கு வந்ததுனால இதெல்லாம் சொல்லக்கூடாது, இப்படிலாம் நடந்துக்க கூடாது. அன்றந்த கமிட்மெண்ட்டை அப்பப்போ முடிக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் உடலோட சுகத்துக்கு ஆட்படக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா மீனராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ஒரு சிறப்பான எதிர்காலம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. திருமணம் நடக்குமா? அடுத்த கேள்வி. குழந்தை பாக்கியம் உண்டா அப்படிங்கிறதெல்லாம் சில பேருக்கு உண்டு. இதில் என்னன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் இப்போ நல்ல அமைப்பு நல்ல தசாபுத்தி நடக்குன்னா தாராளமாக செய்யலாம். அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம், செய்யலாம். இவை அனைத்து ஜென்மச்சனி பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா 1லிருந்து 30 வயதுக்குள்ளே தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு, நடக்கும். அனுபவங்கள், பல்வேறு விதமான அனுபவங்களை அனுபவம் செய்யலாம். ஆனால் 30லிருந்து 55 வயசு வரையும் உள்ளவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் அதீத வருமானம் இருக்கும், அது சார்ந்த அலைச்சல் திருச்சல்கள் இருக்கும், நல்ல வருமானம் வரும், வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறிடுவாங்க, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இதே 55 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போயிடும். அது இல்லாமல் முட்டி வலிக்குது, காலு வலிக்குது, கை வலிக்குது, இடுப்பு வலிக்குதுங்கிற பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் அப்படியே இல்லாமல் நல்லா இருந்தாங்கனாலும் மனசு கெட்டு போயிடும். எப்படி இருக்கும்னா, எல்லாமே சுற்றி சுற்றி நல்லபடியாக நடக்கும், ஆனால் மனசில் ஒரு விரக்தி நிலை இருக்கும், கவலை இருக்கும். இந்த சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இவை அனைத்தும் தகர்க்கிறதுக்கும் சரி செய்கிறதுக்கும் ஒரே வழி ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம் செவம் செய்கிறதும், வாரா வாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயில் தரிசனம் செய்கிறதும் ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு தான தர்மங்களை மனதார செய்கிறது. உங்களுடைய வருமானத்திலிருந்து 10% தான தர்மத்திற்காக ஒதுக்கி செய்கிறது. அதுலேயும் உடல் ஊனமுற்றவர்கள், அதுலேயும் அது இல்லாமல் அடிப்படை தேவைகளுக்காக சிரமப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய உதவிகள் போய் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானோட பாதிப்புகள் இருக்காது, கருணை இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா விதியை மதியால் வெல்றது அப்படிங்கிறது மாதிரி இந்த சூழ்நிலையை உங்களுடைய அறிவாலும் ஆற்றலாலும் வென்றி சிறப்பானது ஒரு நல்ல பலனை, சாதகமற்ற சூழ்நிலையிலே கூட சாதகமான பலன்களை நீங்கள் அனுபவம் செய்யலாம். அதனால் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றிய முழுமையான விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இப்போ உங்களுக்கு சாதகம் பாதகங்கள் எப்படி இருக்குது பிறப்பு ஜாதக அடிப்படையில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.